அல்லாஹ்வுக்கு கொடுக்க வேண்டிய ஹக் ஒன்று இருக்குது. ஹதீஸ்ல தெளிவாக நபி அவர்கள் சொன்னார்கள், இன்ன லிரப்பிக அலைக்க ஹக்கா, உங்களோட அல்லாஹ்வுக்கும் ஒரு ஹக் ஒன்று இருக்குது. வெறும் 5 நிமிஷம் வந்து தொழுது முடித்ததோட அந்த அல்லாஹ்வுடைய ஹக்கு முடிவடையாது. கொஞ்சம் உட்காரணும், அமரணும், அல்லாஹ்வை சிக்ர் செய்யணும், அல்லாஹ்வுடைய கலாமாகிய குர்ஆனை ஓதணும், நல்ல 4 விஷயங்களை காதால கேட்கணும், அமைதியாக உட்கார்ந்து அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை பற்றி சிந்திக்கணும். மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கணவான்களே, சகோதரர்களே, அதனால நாங்க பார்க்கலாம் உலகம் எங்கேயோ போய் கொண்டிருக்கிறது. இந்த சோசியல் மீடியாவின் மூலமாக எத்தனையோ பேர்களுடைய வாழ்க்கை சீரழிந்து சின்ன பின்னமாகி இவர் அவரை ஏசுற, அவர் இவரை ஏசுற, அதற்கு பின்னால் அது பெரிய சண்டையாக மாறி அடிப்பொடியாக மாறி சில வேளங்கள்ல கணவன் மனைவியுடைய பிரிவு கூட ஏற்படுது. அதோட ஆக பெரிய சங்கடம் என்னன்னு சொன்னா, இத புடிச்சு உடனடியா பேஸ்புக்ல போடணும், இத நம்முடைய குரூப்ல உள்ளவங்க பார்க்கணும். கணவனும் மனைவியும் வெளிநாடுகளுக்கு போனா அந்த மனைவியை மத்தவங்களுக்கு காட்டலாம், அது அவருடைய மனைவி, இவர் படம் புடிச்சு காட்டுறது. எங்கேயாவது திருமணங்களுக்கு போனா ஹோட்டல்ல தங்கினா அவங்க சாப்பிட்டா சிமெண்ட் பூல்ல குளிக்கிறதையும் எடுத்து போடுறாங்க சோசியல் மீடியாவுல. அதை விட பெரிய ஒரு சங்கடம் என்னன்னா, லைஃப்ல ஒரே ஒரு பைத்துல்லாவுக்கு போறது, தவாஃபு செய்ய, அங்க அல்லாஹ்வுடைய அந்த சிந்தனையோட ஒரு உருக்கமா தவாஃபு கூட செய்யலாம். அங்கேயும் செல்ஃபி எடுத்து என்ன காபத்துல்லாவை கண்டு இல்லையா? எங்களோட போனை கூட இன்றைக்கு நீங்க கூகுள்ல செக் பண்ணினா மிக தெளிவாக அதனுடைய வெளி அதனுடைய உள்ளெல்லாம் பார்க்கலாம். என்ன மக்களுக்கு காட்டுவதற்கு நான் உம்ராவுக்கு போனேன், நான் மக்காவுக்கு போனேன், நான் மதீனாவுக்கு போனேன். நபியுடைய அந்த மதீனாவுல ரவுலாவுக்கு முன்னால பெரிய கஷ்டம் என்னண்டா, அங்க சலாம் சொன்ன போனவர்களுடைய வாயில சலாம் இல்ல. எல்லாரும் மொபைல் போனை தூக்கி கொண்டு அந்த நபியுடைய ரவுலாவை கையை உசத்தி என்ன சொல்றாங்க, வீடியோ பிடிக்கிறாங்க. என்ன காட்டணுமாம், நாங்க மதீனாவுல இருக்கிறோம், நாங்க ரவுதாவுல இருக்கிறோம். நான் எதை சொல்ல வாரேன், ஜனாசாவை வச்சுக்கொண்டு அங்க செல்ஃபி, அங்க சிரிக்கணுமா? ஜனாசா ஒரு கவலை, அந்த கவலையில அங்கேயும் போட்டோ புடிச்சு கொண்டு சில நேரங்கள்ல மகனோ மகளோ பொருள் இருக்கிறாரு, ஒரே ஒரு தடவை கொஞ்சம் வாப்பாவை பார்க்கணும், அது பிரச்சனை இல்ல. வாரவங்க எல்லாத்தையும் வச்சுக்கொண்டு ஜனாசாவை வைத்துக் கொண்டு அங்கேயும் செல்ஃபி, மையவாடியிலையும் செல்ஃபி, மஸ்ஜிதுக்குள்ள நடக்கிற அமல்களையும் பிடித்து. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஒரு பயங்கரமான உலகத்துல நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால உலகத்தை கட்டுப்படுத்தேலா, இந்த நாட்டு மக்களை கட்டுப்படுத்தேலா, ஆனா நான் என்ன கட்டுப்படுத்தலாம், நீங்க உங்களோட கட்டுப்படுத்தலாம். வீட்டில் உள்ள பெரியவர்கள் தங்களை கட்டுப்படுத்தினா சிறியவர்கள் கட்டுப்படுவார்கள். வாப்ப கண்ட்ரோல் இல்லாம மகனை கண்ட்ரோல் பண்ணலாம், உம்மை தன்னை கட்டுப்படுத்தாம மகளை கட்டுப்படுத்தலாம். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, எங்களை அறியாமல் லட்சக்கணக்கான பாவங்களுக்கு அல்லாஹ் பாதுகாக்கணும். நாங்க காரணிகளாக மாறிவிடுவோம்.
என்ன நபியுடைய காலத்துல நேரம் இல்ல, சில உண்மையை கூட சொல்வதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேணாம்ன்றாங்க. உண்மைதான். அதனால வார எல்லாத்தையும் மக்களுக்கு பரத்தணும் என்பதல்ல. எந்த செய்தி தேவை, எந்த மெசேஜ் தேவை, எந்த குடும்பத்துல நான் இருக்கணும், எந்த குரூப்ல நான் இருக்கணும், ஏன் எங்களுடைய கால நேரம் வீணாக செல்வதற்காக இந்த உலகத்துல மிகப்பெரிய முயற்சிகள் நடக்குது. அதனால எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் இந்த பஞ்சு மாதிரி தான் இந்த காலத்தில் உள்ள இந்த செய்திகள். ஒரு பஞ்சு முட்டையை அவிழ்த்து அந்த பஞ்சை பறக்க விட்டதற்கு பின்னால அந்த பஞ்சை மீண்டும் ஒன்று சேர்க்கலாம். அதை விட வேகம் தான் இந்த தொழில்நுட்பம், ஹைடெக் இந்த காலத்துல எங்களை செய்திகள் அவ்வளவு வேகமா பறக்கும். ஆனா நாங்க எங்களை கட்டுப்படுத்தணும். இரவேல் இத்தனை மணிக்கு நான் என்னுடைய போனை ஆஃப் பண்றேன், என்னுடைய டேட்டாவை ஆஃப் பண்றேன். காலையில சிலர்கள் ஃபஜ்ரு கலாவாக போவது, எழும்பியவுடன் முதலாவது போனை தான் கிண்டுறது தூங்கி எழும்பினதோட. யாரு பாத்திக்கிறாங்க, என்ன செய்தி வந்திருக்கு, அத சுபஹ் ஜமாத் மிஸ் ஆக போகுது, சுபஹ் கலாவாக போகுது, அதை பத்தி உண்டான அக்கறை இல்ல. அப்படி இந்த ஒரு தொழுகையை கலாவாக்குறது, ஒரு ஜமாத்தை விடுறது எவ்வளவு பெரிய நஷ்டம். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இப்படியே நாங்க அடுக்கி கொண்டு போகலாம். நாங்க ஒவ்வொருவரும் நீங்க யோசிச்சீங்கன்னா தெரியும் எங்களோட கால நேரம் எவ்வளவு கழியுது. அதனால நாங்க எங்களை கட்டுப்படுத்தினால் இன்ஷா அல்லாஹ் எங்களோட பிள்ளைகளை அவங்க கட்டுப்படுவாங்க, நாங்க சொல்ற மாதிரி நடப்பாங்க. கயாம நாளையில அல்லாஹுடைய கேள்வியிலிருந்து நாங்க தப்பலாம். இல்லாவிட்டால் நாங்க செஞ்ச கொஞ்சம் அமல், ஆனால் எங்களை அறியாமல் நாங்க அதாவது டெக்ஸ்ட் பண்ணின, நாங்க லைக் பண்ணின, நாங்க ஷேர் பண்ணின செய்திகளோ காட்சிகளோ அல்லது எங்களோட பலோவர்ஸ் செய்த அந்த தவறுகளுக்கு நாங்களும் பதில் சொல்லி ஆகணும் என்பதில் மாற்று கருத்து இல்ல. மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கணவான்களே, சகோதரர்களே, அதனால இதுல நாங்க எங்களை கட்டுப்படுத்தி ஒரு கண்ட்ரோலுக்கு வந்து தேவையான குடும்பங்கள்ல மாத்திரம் இருப்போம், மற்ற எல்லாத்தையும் டிலீட் பண்ணுவோம், தேவையானவைகளை மட்டும் பார்ப்போம், மற்ற எதுகளையும் ஓபன் பண்ண மாட்டோம் என்ற ஒரு உறுதிக்குள்ள வந்தால் நாங்க எங்களையும் பாதுகாத்துக் கொள்ளலாம். மறுமையில் அல்லாஹ்வுடைய பிடியிலிருந்து நாங்க தப்பித்துக் கொள்ளலாம்.